வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி, அவங்களுக்கு ஒரு 6 வயசு மதிக்கத்தக்க பையன். ஸ்கூலில் படிக்கிறார். அவர் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கார். ஸ்கூல் டெய்லி போயிட்டு வருவார். அது மாதிரி அவருடைய டெஸ்ட்டு நடத்துவாங்க ஸ்கூலில். டெஸ்ட் நடத்தி டெஸ்ட்டில் மார்க் கொடுத்தாங்க. மார்க் கொண்டு வந்து அம்மா கிட்ட காமிச்சார். அம்மா வந்து உடனே திட்ட ஆரம்பிச்சாங்க. நீ என்ன வந்து 60 மார்க் தான் வாங்கியிருக்க, வேறு அந்த வீட்டு பையன் 100க்கு 100 வாங்கியிருக்கான், நீ என்ன கம்மியாக வாங்கியிருக்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. உடனே டக்குன்னு அந்த பையன், அம்மா நீங்கள் கம்பேர் பண்ண, நீங்கள் வந்து அவன் 100 மார்க் வாங்குறான்றீங்கள, அந்த பையன் காரில் வரான் டெய்லி, என்ன நீங்கள் ஸ்கூட்டியில் தான் கூட்டு போகிறீங்க, நீங்கள் என்ன காரில் கூட்டு போங்க, நான் 100 மார்க் வாங்குகிறேன் அப்படின்னுவான். உடனே டக்குன்னு அவங்க அம்மா கம்பேர் பண்ணுறியா நீ, ஏதோ காரில் கூப்பிட்டு போகலன்னா அந்த பையன் வீட்டில் காருக்கு கூப்பிட்டு போகிறாங்க, இவனை ஸ்கூட்டியில் கூப்பிட்டு போகிறான்னு கம்பேர் பண்ணுறீங்களா அப்படின்னு அவங்க கோவப்படுவாங்க. அப்போ டக்குன்னு அந்த பையன், சின்ன பையன்தான், ஒரு 6 வயசு பையன் தானே. உடனே அவன் சொல்கிறான், அம்மா நான் கம்பேர் பண்ணுறேன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, முதல் கம்பேர் பண்ணது நீங்கள் ஏன் அந்த மார்க்கு, நீங்கள் என் மார்க்கு, நான் அவன் 100 எடுத்தான் நான் 60 எடுத்தான்னு கம்பேர் பண்ணீங்க, நீங்கள் தான் அந்த தப்பான விஷயத்தை செஞ்சீங்க, அதனால் நான் உங்களுக்கு அதை சுட்டி காமிச்சேன், என்கிட்ட திறமை இல்லாமலாம் இல்லை, அவனை விட பல மடங்கு திறமை, நான் செய்கிற வேலையெல்லாம் அவன் செய்ய மாட்டான், அதிகமான தகுதி என்கிட்ட இருக்குது, அதனால் எதையும் யாரையும் கம்பேர், அவங்கவுங்கக்கிட்ட ஒரு தனி திறமை இருக்குது, அதை வச்சு போராட்டணுமே தவிர முடியாத விஷயத்த சொல்லி காமிக்கக்கூடாது. ஏதோ காரணங்களில் 60 மார்க் எடுத்ததுக்கு பலவித காரணங்கள் இருக்கும், அதனால் அதை வச்சே நீங்கள் குறை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ தான் அந்த அம்மாவுக்கு டக்குன்னு ஷாக் ஆகிடுவாங்க. ஐயோ நாம் தப்பாக சொல்லிட்டோம்ல பையன்கிட்டன்னு. அதுதான் பெற்றோர்கள் வந்து எப்பயுமே கம்பேர் பண்ணக்கூடாது. நம்ம அவங்க இப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு கம்பேர் பண்ண, ஒவ்வொன்றும் கம்பேர் பண்ணால் அவங்க கம்பேர் பண்ண வச்சா நம்முடைய எதுவும் இதாக இருக்குது. இப்போ அட்லீஸ்ட் அந்த பையன் காரில் போகிறான், இவங்களை ஸ்கூட்டியில் விட்றாங்க. இன்னும் நிறைய பேர் நடந்து போவாங்க. 1 கிலோமீட்டரு நடந்து போகிறவங்களும் இருக்காங்க, 5 கிலோமீட்டர் நடந்து போய் ஸ்கூலில் படிக்கிறவங்களும் இருக்காங்க. அவங்கவுங்கள பொருளாதார வசதிக்கு தகுந்தாப்புல அவங்க பயணங்கள் இருக்கும். அதே நேரத்தில் படிப்பு வந்து அதுக்காக நடந்து போகிறதால இது பண்ணுறதால பைக்கில் போகிறதால படிப்பு கம்மியாகிடாது. படிப்பு அறிவுன்றது எல்லாருக்கும் பொதுவானது தான், அது நல்லா சிறப்பாக இருக்கும். அது கொஞ்சம் சிரத்தை எடுத்து கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி பண்ணால் சிறப்பாக இருக்கும். அதனால் குழந்தைகளை எப்பயும் கம்பேர் பண்ணக்கூடாது. அவங்க இதை ஊக்கப்படுத்தி வாங்கினதை 60 வாங்கினதை அடுத்த தடவை 80 வாங்கு, அடுத்த தடவை 100 வாங்கு அப்படின்னு ஊக்கப்படுத்தணுமே தவிர இன்னொருத்தவங்களை வச்சு கம்பேர் பண்ணக்கூடாதுன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.